சரி உங்க கண்ணே நான் சொல்ல அனர்தி பகவன் என்னடா காலத்த புரியு பதில் சொரதி சமனரா தெரியா பூஜவுத்து இருக்கறியா ஏன்னா நேர் போந்து வரணும் கேட்டதா தப்பு அப்படி கிடையாது நான் ஹோபட்டலாம் இருக்குதுங்க யார் வேணாலும் யார வேணாலும் இன்னா கேள்வி உனாலும் கேட்டறலாம் ஆனா கேட்ட கேள்விக்கு யோசனை செய்து பதில் சொரதி எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படி இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேக்குறோம் நீங்க பதில் சொல்லுங்க கேள்வி நீங்களா என்ன நான் யாரு எப்பேற்பட்ட ஒரு கேள்வி நான் தான் கேட்கணும் நீங்க தவறா நினைக்க கூடாது என்ன தெரியாதவன் யாரா இருந்தாலும் தெரிஞ்சவன் கையில கேள்வி கேட்டு பதில தெரிஞ்சுட்டு எதுவும் தவறுமே கிடையவே கிடையாது அப்படியா அதேதான் கேள்வி கேட்க போறீங்க ஆசைப்பட்டுட்டோம் ஒரு மன்னனை பார்த்து கேள்வி கேட்க போற வேலைக்கார குழந்தை மாதிரி நினைச்சீங்களே அப்படியா சரி கேளுக்கடா சூப்பர் ஏய் என்னத்தான் சாமியா கேட்கட்டுமா கேள்றா கேள்றா பாரு

ஒரு சின்ன பையன் மேல தேன் ரொம்ப ஆசைங்க சரி ஒரு தென்னமரத்து அடியில நின்னுங்கறா நிக்கிறா தென்னமரத்து மேல தேன் கூடு கட்டி கட்டி இருக்கு கீ இந்த அந்த பையன் மேல பாக்குறான் பாக்குறான் அவனுக்கு அந்த தேன் எட்டுமா எட்டாத குழந்தைக்கு எட்டுமா எட்டாதடா எட்டுமா டேய் எட்டாத

இருந்தாலும் இருக்கிற இடத்த பொறுத்த மனிதனுடைய வாழ்வாதாரம் நிர்மிக்கப்படுகிறது எப்படி ஒரு மன்னர் வீட்டு எலி வந்து வேலைக்கார வீட்டு பார்த்து அஞ்சுமா அஞ்சுமா அஞ்சாது ராய் அஞ்சு

அவர் மனைவி தேவடியா ஓ மனைவி பத்தினியா ஏன் இதே கிடையாது ஓ மனைவி தேவடியா இருந்தா அவரு மனைவி வராது இருந்தாரு வர வெடி வெடினாலும்

கேட்டா போட்டு கட்ட பாப்புன வேஷல ஏம தோல மாதிரி இந்த அந்த தூய் சாட்ல பாக்கறியா உங்க மல்ல டிச்சி வச்சிங்கள மடிச்சி பரியா பரியா டேய் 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 வாடா சின்ன பையன் வாடா சிலிகா சோறுற மாதிரி உங்க சோறு விடுவா ஏன் பைய வாடா இல்ல ஒரு மன்னர் வேஷ பேசிக்கிறாரு ஊ ஆ வந்து சொல்லாத இந்த ஏய் மல்ல ஏய் பலால குத்துற பண்டா ஏய் வாடா அவ அறியாத சின்ன பையன் இது அது சின்ன பையன் ஆத்து போட்டா ஏழு ஊர் காவ போடுது ஏம மாதிரி இருக்கு பாரு டேய்

சாப்பாடு முன்ன வைத்து வச்சுனே பின்னி நான் தான் பூடு வாப்புறோம் எந்த குறையும்ல அவ்வளோ போனவோ போடுற சாப்பியா தேட பையா செத்துற தேட பையான் உனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னா பின்ன பியா பொண்ணு சாத்தியா முடிக்குனியா என்ன சும்மா அடியா அது வயசானு வேற <laughs> சொல்றீங்க <sus> <ver goal objetivo> <Highway goodbye>

சிறப்பாக ஆட்சி வருகிறேன் இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையிலேயே சொல்ல முடியுமா சில மனிதர்களுக்கு கரத்திலே செங்கோல் ஏந்தி சாந்தவன் சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்த பல நாடுகளுக்கு எல்லாம் இன்னாடு ஒரு முன்னுதாரணமா திகழ வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்த மக்களுடைய பொதுமை கருத்து கொண்டு நல்லாட்சி புரிகிறார் நாடாள வேண்டிய நாட்டு மன்னர் என்று நாட்டு மக்கள் வாயார வாழ்த்துறாங்க ஐயா முறையிட்டு பார்த்தால் தங்கள் ஆட்சியில் கடுகளவும் குறை என்பது காண முடியாது குறை வரக்கூடாது இதை கேட்டு மகிழ்ச்சி இருந்தாலும் எனக்கு திருமணம் முடிந்து புரிந்து இரண்டு கொள்து இரண்டே ஆண் கொள்து வந்து பெண் கொள்து வந்து பெண் ஒன்று ஆண் ஒன்று ஆமாண்டா 50 பேர் துடிரே சுந்தர் சுந்தர் பெண் கொள்துக்கு சுंदரி சுந்தரி என்னால் ஒரு பார்வையாளர்களுக்கு பேப்பர் பாய் வணக்கம் தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றதுதான் நம்ம பேப்பர் பாய் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்